ஹாய்ங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் மார்கண்டம் சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மார்கண்டம் சூப் பார்த்தீங்கன்னா 1.5 வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே உள்ள சளி இருமலுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான மருந்து. கண்டிப்பாக நான்வெஜ் பிடிக்குன்றவங்க வந்துட்டு இந்த மார்கண்டம் சூப் வந்து இருமல் சளி டைமில் செஞ்சு சாப்பிட்டு சரி பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம அரைக்க வேண்டியது வந்துட்டு மிளகு, சீரகம், பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. நான் இன்றைக்கி அம்மியில் தாங்க அரைச்சி செய்ய போகிறேன். அம்மியில் அரைச்சி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு 2 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் வந்துட்டு சீரகம், ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு, இஞ்சி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ், இவ்வளோ தாங்க எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்துட்டு அம்மியில் நல்லா பொடியாக தனித்தனியாக அரைச்சி தட்டில் வந்துட்டு நான் வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா மிக்சியை விட நீங்கள் அம்மியில் இல்லை வந்துட்டு கையில் இடிப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கல்லில் இடித்து செய்யும்போது சூப்போட டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் நல்லா கேட்கும், பெரியவங்களுக்குமே பெஸ்ட்டான மருந்து. இருமல் சளிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்டை, நெஞ்சு சளி இது எல்லாமே வந்துட்டு நல்லாவே சரியாக போகுங்க. என் பாப்பாவுக்கு ரொம்பவே இருமல் சளி, அதனால தான் நான் இன்றைக்கி மார்கண்டம் சூப் செய்கிறேன். பூண்டும் பாருங்கள் நல்லா நுணுக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா நுணுக்கி போடும்போது அந்த இஞ்சி பூண்டில் உள்ள இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தொண்டையிலேருந்து நெஞ்சில் இருக்க சளி வரைக்கும் நம்மளுக்கு சீக்கிரமாக சரியாக போகிறதுக்கு இதுவாகும். இந்த மிளகு, பூண்டு, சீரகம், அப்புறம் இதில் நம்ம மஞ்சள் தூளும் ஆட் பண்ணி செய்கிறதுனால இது எல்லாமே வந்துட்டு ஒரு சளி மருந்தாகவே இதெல்லாம் பயன்படுங்க. கண்டிப்பாக இதை வந்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு 1.5 வயசு குழந்தைங்கள்லேருந்தே நம்ம இதை செஞ்சு ஊட்டலாம். குட்டி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு போட்டு பொரிஞ்சதும் ஒரு ஆனியன் தான் நான் அரிஞ்சு போட்டிருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அத்தனை பேர் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி போட்டு ஆனியன் நல்லா வதங்கி வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஆனியன் நல்லா வதங்கி வந்த பிறகு தான் வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த பொருட்களை வந்துட்டு ஆட் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த மசாலாஸு. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு அதை ஆட் பண்ணிப்போம். இஞ்சி பூண்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்கி அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்துட்டு, இல்லைனா உடனே உடனே அடுத்தது போட்டிங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகாமல் அப்படியே இருக்கும். அதனால் அந்த பச்சை வாசனை போகிறது எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இஞ்சி பூண்டு வாசனை நல்லா வருங்க. நல்லா வந்து அதோட கலரும் மாறி வரும்போது பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மிளகு சீரகம், அதையும் போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதை போட்ட உடனே நம்மளுக்கு நல்ல சூப்பரான ஒரு வாசனை வருங்க. அப்போவே வந்துட்டு நம்மளுக்கு ஆஹா சூப் ரெடின்ற அளவுக்கு வாசனை வரும். ஏன்னா கையில் வேறு இடித்து போட்டிருக்கோம் இல்லைங்களா. இந்த சமயத்தில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன் போல்.
மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கழுவி மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மார்கண்டம், அந்த மார்கண்டத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாப்பாவோட அளவுக்கு மட்டுன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் நான் வாங்கியிருக்கேன். ஒரு 2லேருந்து 3 பேர் குடிக்கலாங்க இந்த சூப்பு. அவளுக்கு மட்டும்னா அவளுக்கு மட்டும் வராது. இதுவே வந்துட்டு ஒரு 3 பேர் அளவுக்கு போதுமானது. தக்காளி ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப நிறைய தக்காளி போட்டோம்னா சூப் அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் எப்பயுமே வெங்காயம் நிறைய போட்டுக்கோங்க, தக்காளியை கம்மியாக போட்டுக்கோங்க. கல்லுப்பு இந்த சமயத்தில் ஆட் பண்ணுறேன். சால்ட் உப்போட கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். கல்லுப்போட டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும் சால்ட் உப்போட எல்லா டிஷ்ஷுக்குமே. நீங்கள் கல்லுப்பு போட போட பழகிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட் டைமில் வந்துட்டு கல்லுப்பு போடுறது சில பேருக்கு நிறைய ஆகிடும், சால்ட் உப்பு தான் பழகிருப்பீங்க. இதுக்கப்புறம் கல்லுப்பு யூஸ் பண்ணி எல்லா டிஷ்ஷும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறாங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு பார்த்திங்கன்னா அந்த ஆயில் பார்த்திங்களா நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வர்றது தெரியும். நல்லா வதங்கி அந்த மட்டன்லேருந்து ஆயில்லாம் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம வந்துட்டு சூப்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, அதாவது நம்ம போட்ட காரத்துக்கும் அதுக்கும் ஈக்குவலாக உங்களுக்கு எவ்வளோ சூப் வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு, நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே போதுமான்ட்டு. இந்த சமயத்தில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மிளகு போடணும், இல்லை காரம் வேணும்னா மிளகுத்தூள் இன்னும் கொஞ்சம் நீங்கள் இடித்து போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. எது வேணுமோ கரெக்ட் பண்ணிக்கிற சமயம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை. இந்த சமயத்தில் வந்து நல்லா அது நுர வந்ததும் நம்ம விசில் விட்டுறலாம். ஒரு 4லேருந்து 5 விசில்குள்ளே நல்லா மார்கண்டம் வெந்துடுங்க. சில நீங்கள் எலசான ஆடு இல்லாமல் கொஞ்சம் இதுவாக இந்த மாதிரி வாங்குனீங்கன்னா 6 to 7 whistle விட்டுக்கோங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி 4லேருந்து 5 விசில் தான் விடுறேன். விட்டு இறக்குனிங்கன்னா பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டான மார்கண்டம் சூப் வந்து ரெடி. நெஞ்சு சளி இருமலுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான வீட்டிலையே செஞ்சு நம்மளே குணப்படுத்திக்கக்கூடிய நல்ல ஒரு மருந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மியில் அரைக்கும் போது எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலைகீழ தெரிகிற மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு வீடியோ எடுக்க யாருமே இல்லை, நானே தான் எடுத்துகிட்ருக்கேன். நான் அம்மியில் அரைக்கும் போது என்னோடய பாப்பா எடுத்தாங்க, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.